சிந்தனை உள்ளுங்க. நடைய மாத்து அப்படின்னு பாட்டு பாடினேன். என்ன அர்த்தம்? இதுவரை நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த தொழிலை நீ மாற்றிக்கொள் அப்படின்னு அர்த்தம். புரியுதா? அதனால் இப்போ இதுவரை உள்ள இப்போ தொழிலில் இப்போ ஒம்பது மாதங்களாக மன வருத்தமும் பண நஷ்டமும் நடக்கும். நிறைய இடைஞ்சல் நடக்கும். நடக்காயா? வெளியில் சொல்ல முடியலா? அதனால் அடுத்தும் இடைஞ்சல் வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிறது. அதை மாற்றி வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும் உனக்கு?
போன பொருளெல்லாம்
இந்த இழந்த பொருள்களை மீட்டி தரேன், கடன் படாமல் காப்பாற்றி தரேன். இந்த அப்படி வெற்றி உண்டு. மூணு முறை என்னைய பார்க்கவா. வேளாங்கண்ணி மாதா. வெளிநாட்டுக்கு யாரும் போனீங்களாப்பா?
நான் தான் சார்
எப்படா போனேன்?
போயிட்டு ரெண்டாயிரத்தி மூணில் போயிட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு
எல்லா பணத்தையும் இழந்துட்டியாப்போ? இப்போ என்ன தொழில் பார்த்துக்கிட்டு இருக்க?
பூ கடை.
சரி, கால் வந்துட்டு வா. அந்த பிளேன் சத்தம் கடிச்சு பார்த்தீங்களா? கடிச்சா அதுதான். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். நீ இருந்து தொழில் பார்க்குற இடத்துல மூணு தெய்வங்கள் இருக்கிற இடம், சரியா? அந்த சந்தியில் உன்னுடைய வியாபாரம் நடக்கு. ஆனால் இப்போ அந்த இடத்தை மாற்ற வேண்டிய நிலைமை வருமோங்கிற ஒரு சின்ன சந்தேகம் தோன்றிடுது. அது அடுத்தவனுடைய இடைஞ்சலா நமக்கு ஏற்பட்ட நஷ்டமானு தெரியலையே. நஷ்டம் இருக்கு, இன்னொருத்தனுடைய இடைஞ்சலும் இருக்கு. அடிக்கடி உழைக்கிற துட்டை இன்னொருத்தங்கிட்ட தான் கொடுத்துக்கிட்டு இருக்கமே தவிர வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து வைக்கலையே, கடன் பட்டிருக்கேன். அதனால் எனக்கு காமி என் உழைக்கிற போது என் வீட்டுக்குள்ளே வரணும், எனக்கு உதவிக்கு ரெண்டு மூணு பேர் என் கையில் நிற்கணும்னு கேட்க வரேன். கால் வந்துட்டு எவ்வளோ விவரமாக இருக்கு கதை. ஆ, மாறிடுவா மாறிடுவா. இந்தா தொழிலை உருவாக்கி தரேன், வெற்றியாக்கி தரேன். ரெண்டு கனியை எடுத்துட்டேன், ரெண்டு பொண்டாட்டி யாருக்குன்னு கேட்பேன். இந்தா வெற்றியாக்கி தரேன், நடந்துக்கான் ஜம்முன்னு இருடா. அடுத்து வரும்பொழுது லாபத்தோடு வருவேன். எந்த ஊருமா? வா. அடிக்கடி இன்ஜெக்ஷன் யார் போடுற? என்ன இன்ஜெக்ஷன் போடுறேன்? என்னடா இன்ஜெக்ஷன்? கால் வந்துட்டு வா.
உட்கார் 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 உட்கார். நாதர் முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லு பாம்பே. ஆதிசிவன் தலையமர்ந்த ஆணவமா, அங்கமெல்லாம் விளையாடும் தைரியமா. நாகம் சம்பந்தமான கோவில் எங்க இருக்குமா?
பக்கத்தில் இருக்கு
அதான் அந்த நாகம் வந்து காட்டுச்சு, அதான் அந்த பாட்டை பாடினேன். ஊர் கொடுத்த பால் குடித்து உடல் வளர்த்தாய், பால் உண்ட சுவை மாறும் முன்னே நன்றி மறந்தாய். வஞ்சமற்ற தொண்டருக்கு வஞ்சனை செய்தாய், அவர் பிஞ்சு மகன் நெஞ்சினுக்கே நஞ்சி கொடுத்தாய். நெஞ்சம் மாறிவிடு பிள்ளையை வாழவிடு, நெஞ்சம் மாறிவிடு பிள்ளையை வாழவிடு. இவன் உடம்புல நாகம் சம்பந்தமான விஷம் ஏறினால் எப்படி இருக்குமோ அதுபோல நரம்பிலும் தசையிலும் விஷம் சம்பந்தமான நீர்கள் இறங்கி வயிற்றுக்கு கீழே இருந்து மேலே வர ஒவ்வொரு இடமும் தழும்பு தழும்பா கட்டி கட்டியா கட்டி கட்டியா கட்டி கட்டியா இருக்கு. இருக்கா இல்லையா? எத்தனையோ மருத்துவங்களை பார்த்தும் தீரவில்லை, தமிழ் மருத்துவங்களை பார்த்தும் தீரவில்லை. இது எது சம்பந்தமான நோயின்னு கேட்கறதுக்கு விளக்கமும் தெரியவில்லை. உண்மையா இல்லையா? கால் வந்துவான். இந்த நோயை இனி வளராம நிறுத்தி தந்துருந்தேன். வேற என்னடா வேணும்?
வேலை செஞ்சு கொஞ்சம் பையன் வீட்டில் கஷ்டமாக இருக்குது.
நோயை தீர்த்து தாரேன், வருமானம் பெருக்கி தாரேன். வாடா பக்கத்துல மூன்று முறை என்னை வந்து பாருடா மகனே, உன்னை காப்பாற்றி தாரேன், போயிட்டு வா. போதை அடிப்பியாடா? அடிப்பானா? டெய்லி ஒரு ஆப் அடிப்பியாடா? ஏய், குணமாகணும்னா சத்தியம் பேசுடா.
படிக்கல சார்.
குடிப்பியா குடிக்க மாட்டியா?
குடி குடிச்சிக்கிட்டு இருந்தேன், இப்போ குடிக்கிறல, நிப்பாட்டி.
இனிமேல் குடிக்க மாட்டேன் அப்படி சொல்லுத. கெட்டிக்காரப்பே கெட்டிக்காரப்பே போயிட்டு வா, போயிட்டு வா.
இல்லை, இப்போ ஒரு வருஷமா நிப்பாட்டிருக்கேன் சாமி.
நல்ல பிள்ளை, தங்கம், கம்ப்ளீட்டாக நிறுத்து, உன்னை காப்பாற்றி தரேன் போ.
இல்லை உங்க ஊர்ல தென்னை மட்டை பனை மட்டையெல்லாம் தண்ணியில நனைய விடுறாங்களே, அந்த இடத்துக்கு நீ போவியா? மட்டைகள்லாம் நிறைய ஊறிக்கிட்டு கிடக்கு. ஆமா, வே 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 பா பா பா. அது ஏன் சொல்லுதான் தெரியுமா உங்களுக்கு? அந்த மட்டையில் பக்கத்திலே ஊறிக்கொண்டிருக்கிற கொசுக்கள் ஈக்கள் வந்து மனிதனை கடித்து விட்டால் இந்த மாதிரி ரோகங்கள் நடக்கும். அதுதான் சொல்லுகிறேன் உங்களுக்கு, புரிந்து கொள்ளுங்கள். கர்மசாமிக்கு தாரமர் கொன்றையும் செண்பகமாலையும் சாற்றும் தில்லை ஊரர்தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே. காரவர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. அபிராமி கோவில் எங்கப்பா இருக்கு? திருக்கடையூர். சரிதானே? பேக்கோட வந்துட்ட கேட்டுட்டு அப்படியே ஓடிடணும்.